இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலா கன்று நட போகிறோம். பாருங்கள், ஒரு வழியாக குழி தோண்டியாச்சு. ஒரு அடி 1.25 அடி தோண்டியிருக்கேன். கீழே வந்து மண்ணை வந்து குத்தி விட்டு லூஸ் பண்ணி விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மண்ணை பாருங்கள், அவ்வளோ லூஸாக இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ லூஸாக இருக்கு பாருங்கள். இப்படி லூஸாக இருந்தால் தான் அடுத்து நம்ம கண்டு வைக்கும்போது வேர் வந்து நல்லா டக்குன்னு இறங்கும். டைட்டாக இருந்தால் இறங்காது. அதனால் கிண்டி விட்ருக்கேன். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே பாருங்கள், வேப்பம் புண்ணாக்கு நம்மளே வேப்பமுத்தை வாங்கி இடித்து வச்சுருக்கோம். இந்த வேப்பமுத்தாத்து வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு, இது எதுக்கு போடுறோம்னா வேரில் வந்து எந்த ஒரு பூச்சியுமே தாக்காது. அதுக்காக வேப்பம் புண்ணாக்கு போட்டு பாருங்கள் உறவுகளே, சும்மா ஒரு 3 கை போட்டிருக்கேன். வேப்பம் புண்ணாக்கு போட்டு நீங்கள் இந்த கண்டோட மண் இருக்குது பார்த்தீங்களா பாக்கெட்டில், இந்த மண் உடையாமல் எடுத்து பார்த்துக்கிறணும். இந்த மண் உடையாமல் பார்த்துக்கிட்டு இந்த மண் உடையாமல் அப்படியே நீங்கள் தூக்கி வச்சு நட்டுறணும் உறவுகளே. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப வீரியமாக வளரும். பாருங்க உறவுகளே, சென்டரில் வைக்கிறேன். சென்டரில் வச்சுருக்கேன்னா பாருங்கள், சென்டரில் வச்சுருக்கேன். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த மண்ணில். இது மே மண், இந்த குழி தோண்டின பார்த்தீங்களா, அதோட மே மண் இது. இதை வந்து பார்த்திங்கன்னா மண்புழு 1 கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சைடில் இப்படி தள்ளுறோம். சைடில் இப்படி தள்ளிட்டு வீடியோ எடுக்க ஆள் இல்லை உறவுகளே, நானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கொஞ்சம் அப்படி தான் தெரியும். பாருங்க உறவுகளே, மண்ணை போட்டாச்சு உறவுகளே. இப்போ என்ன செய்யணும்னா தண்ணி வட்ட தண்ணி எடுத்து ஊற்ற போகிறோம் உறவுகளே. பாருங்கள் உறவுகளே,